Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கொடிசியாவுக்கு புக் ஃபெஸ்டிவலுக்காக தாங்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜூலை 19th July 28 வரைக்கும் நடக்குதுங்க. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 11 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 8 ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். உள்ளே போகும்போதே ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. அங்கே வந்து ஸ்கேனர் வச்சுருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற பப்ளிகேஷன்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. 250 ஸ்டால்ஸ்க்கு மேலே இங்கே இருக்குது. ஸோ ஒரே இடத்துல எல்லா வெரைட்டி ஆஃப் புக்ஸுமே நமக்கு இங்கே கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே என்டர் ஆகணும்னா இந்த மாதிரி செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்கேனர் வச்சுருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணணுன்னா கொடிசியா விசிட்டர் வெப்சைட்குள்ளே போகுது. இதில் நேமு, கான்டாக்ட் நம்பர் இந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். மகி பார்த்தீங்கன்னா உள்ளே என்டர் ஆகும்போதே நிறையா பேர் இந்த எஜுகேஷ்னல் டாய்ஸ் மாதிரி ஐட்டம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும்னு ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக உள்ளே வந்திருக்கான். உள்ளே என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
சீதை நான் பார்க்கல கூட பார்த்துருக்கேனே.
எந்த சீடு?
இந்த சீதான் பாருங்க, புங்கன்.
புங்கன். இந்த புங்கன் வந்து பார்க்கில் இருக்குது. இந்த தனக்குங்கிற சீடு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் விளையாடியிருக்கேன். நீங்கள் யாராவது விளையாடி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகி வந்து ஃபீட்பேக் எழுதிட்டுருக்கான். இந்த மாதிரி ஃபீட்பேக் எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கிட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணணும். அதில் ஜஸ்ட்டு நேமு, கான்டாக்ட் நம்பர் இந்த மாதிரி தான் எழுதுவோம். அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் உள்ளே என்டர் ஆகிருக்கோம். நிறையா வெரைட்டி ஆஃப் புக்ஸ் வச்சுருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மகிக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக புக்ஸ் கிடைக்குதா, அவன் இன்ட்ரெஸ்டிங்காக அவன் ரீட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி இருக்கான்னு தான் மெயினாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த மகி பார்த்தீங்கன்னா கேம்ஸு, ஆக்டிவிட்டி இந்த மாதிரி ஸ்டிக்கர் புக்ஸு இந்த மாதிரியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். இந்த மாதிரியெல்லாம் புக்ஸ் வெரைட்டி இருக்குது அப்படிங்கிற நாலேஜ் கொடுக்குறதே வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி புக்ஸ் வச்சுருந்தாங்க. நிறைய activity books, reading books, board books இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. Science, maths, olympiad books, educational புக்ஸுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்டோரி புக், காமிக்ஸ் புக்ஸுன்னு நிறையா தமிழ், இங்கிலீஷ்னு நிறையா வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் போயிருந்தோம். கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது. அங்கே வந்து கொஞ்சம் ரஷ்ஷாகவும் இருந்தது. ஸோ எல்லா புக் ஸ்டாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருந்தது. அதனால் ரொம்ப டீப்பாக எங்கே வந்து ஆஃபர் அதிகமாக கிடைக்குது, எந்த ஸ்டாலில் எந்த பப்ளிகேஷன் அந்த மாதிரி பெருசாக எங்களால் பார்க்க முடியல. அதனால் நாங்கள் எல்லா ஸ்டால்குள்ளேயுமே உள்ளே போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் வந்து என்ன ப்ரைஸு அந்த மாதிரி பார்த்து வாங்கினோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா ஷாப்ஸ்லேயுமே ஒரு 10%ங்கிறது காமனாக கொடுக்குறாங்க. நாங்கள் போன ஸ்டால்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஆஃபருமே இல்லை. எம்ஆர்பியில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் கொடுத்தாங்க.
ஒரு சில ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர், அதுக்கப்புறம் 3 புக்ஸ் வந்துட்டு 100 ருபீஸ், அதுக்கப்புறம் 4 புக்ஸ் வந்துட்டு 500 ருபீஸ், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருந்தது. அது உள்ளே போய் பார்த்தோன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் புக்ஸ்லேயும் ஒரு ஒரு பீஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சம் பிளேசஸில் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்ஸும் இருந்தது. அந்த மாதிரி ஓல்டு புக்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பிக் எனி ஃபார் 99 அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே இருந்தது. நாங்கள் என்னெல்லாம் புக்ஸ் வாங்கினோன்னா மகிக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோரி புக்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி புக்கு, சயின்ஸு, மேக்ஸு அந்த மாதிரி வாங்கினோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. Thank you.